Meenakshi Faculty of Occupational Therapy, admissions open for B O T and M O T. Apply now.
வணக்கம். ரெப்போ வட்டி விகிதம் ஜீரோ புள்ளி ஐந்து ஜீரோ சதவீதம் குறைப்பதாக ரிசர்வ் வங்கி ஆளுநர் சஞ்சய் மல்கோத்ரா தற்பொழுது அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார். இதன் மூலம் ரெப்போ வட்டி விகிதம் ஐந்து புள்ளி ஐந்து ஜீரோ சதவீதத்திற்கு வந்திருக்கிறது. இந்திய ரிசர்வ் வங்கியின் யானை நாணய கொள்கை கூட்டம் இன்று நடைபெற்றது. இதில் ரெப்போ வட்டி ஜீரோ புள்ளி இரண்டு ஐந்து சதவீதம் குறைக்கப்படும் என்று முன்னர் கணிக்கப்பட்டது. ஆனால் கணிப்பை விட தற்பொழுது அதிகமாக வட்டி குறைக்கப்பட்டிருக்கிறது. அதாவது ரெப்போ வட்டியை ஐம்பது அடிப்படை புள்ளிகள் குறைப்பதாக ரிசர்வ் வங்கி அறிவித்திருக்கிறது. மொத்தம் ஆறு உறுப்பினர்களை கொண்ட நாணய கொள்கை குழு ரெப்போ வட்டி விகிதத்தை தொடர்ந்து மூன்றாவது முறையாக குறைத்திருக்கிறது. ரெப்போ வட்டி ஐம்பது அடிப்படை புள்ளிகள் குறைக்கப்பட்டு ஐந்து புள்ளி ஐந்து ஜீரோ சதவீதம் குறைக்கப்பட்டிருக்கிறது. நாணய கொள்கை கூட்டத்தின் முடிவுகளை அறிவித்த ஆளுநர் சஞ்சய் மல்கோத்ரா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நிதியாண்டுக்கான இந்தியாவின் பணவீக்க கண்ணோட்டமும் முந்தைய நான்கு சதவீதத்திலிருந்து மூன்று புள்ளி ஏழு சதவீதமாக குறைக்கப்பட்டுள்ளதாக அறிவித்திருக்கிறார். ரெப்போ வட்டி வீதம் தற்பொழுது குறைக்கப்பட்டுள்ளதால் வங்கிகளில் பொதுமக்கள் வாங்கும் பல்வேறு கடன்களுக்கான வட்டி விகிதம் வெகுவாக குறையும். முதலில் ஜீரோ புள்ளி இரண்டு ஐந்து சதவீதம் மட்டுமே குறைக்கப்படும் என கணிப்புகள் இருந்த நிலையில் தற்பொழுது இரு மடங்கு அதிகம் குறைப்பு செய்யப்பட்டுள்ளதால் பொதுமக்கள் வாங்கும் பல்வேறு கடன்களுக்கான வட்டி விகிதம் இன்னும் அதிகமாக குறைய வாய்ப்பு இருக்கிறது. எனவே பொதுமக்கள் மகிழ்ச்சியில் உள்ளனர். குறிப்பாக வீடு மற்றும் வாகனங்களுக்கான அந்த வட்டி விகிதமும் குறையும் என்றும் எதிர்பார்ப்பதனால் தற்பொழுது அந்த பார்த்தோம்னால் ரிசர்வ் ரிசர்வ் பார்த்தோம்னால் அந்த வீடுகளை வாங்குவது தற்பொழுது குறைந்திருக்கிறது. அதே போன்று ரியல் எஸ்டேட் தொழில் தற்பொழுது முடங்கி இருக்கிறது. இதனால் வீடுகளை அதிக மக்கள் வாங்க வேண்டும், நடுத்தர மக்கள் அதிகமாக வந்து பார்த்தோம்னால் முதலீடு செய்ய வேண்டும். அதே போன்று வங்கிகளில் கடன்களை வந்து வாங்கினால் வங்கிகளுக்கான அந்த வட்டிகள் வந்து பார்த்தோம்னால் அதிகமாக கிடைக்கும். இதனால் வட்டி விகிதத்தை குறைக்க வேண்டும் என்று பல்வேறு தரப்பினரும் விடுத்த கோரிக்கையை ஏற்று தற்பொழுது இந்த வட்டி விகிதமானது குறைக்கப்பட்டிருக்கிறது. நாட்டின் பல்வேறு வங்கிகளுக்கு மத்திய ரிசர்வ் வங்கி குறுகிய கால கடன்கள் அளிக்கிறது. அந்த கடன்களுக்கான பிற வங்கிகள் ரிசர்வ் வங்கிக்கு வட்டி செலுத்துகின்றன. இந்த வட்டி விகிதம் ரெப்போ என்று அழைக்கப்படுகிறது. இதனிடையே நாட்டின் பொருளாதார சூழ்நிலைக்கு ஏற்ப ரெப்போ வட்டி விகிதத்தை ரிசர்வ் வங்கி அவ்வப்போது மாற்றி அமைப்பது வழக்கம். இந்த நிலையில் தற்பொழுது இந்த வட்டி விகிதம் குறைக்கப்பட்டிருப்பதனால் கடந்த மூன்று மாதங்களில் ரெப்போ வட்டி விகிதத்தை ரிசர்வ் வங்கி ஒரு சதவீதம் குறைத்திருக்கிறது. இந்த வட்டி குறைப்பு மூலம் வீடு வாகன கடன்களுக்கு மீதான வட்டி குறையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த அறிவிப்பு தற்பொழுது வெளியாகி இருப்பதும் குறிப்பிடத்தக்கது.